தமிழ்நாட்டின் மாநில சின்னங்கள். மாநில சின்னம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கோபுரம். மாநில மொழி தமிழ். மாநில பாடல் தமிழ்த்தாய் வாழ்த்து. மாநில மலர் செங்காந்தள் மலர். மாநில மரம் பனைமரம். மாநில பறவை மரகதப்புறா. மாநில விலங்கு நீலகிரி வரையாடு. மாநில பூச்சியினம் தமிழ்மறவன் பட்டாம்பூச்சி. மாநில பழம் பலாப்பழம். மாநில விளையாட்டு கபடி. மாநில நடனம் பரதநாட்டியம். மேலும் பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க குட்டீஸ்.